ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட இவங்கெல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. அது மீனா, சீதா, மீனோட அம்மா எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. சீதாவோட அம்மா சொல்கிறாங்க, ஏ மீனா கேளுடி, மாப்பிள்ளை கேளுடி, என்னாச்சுன்னு கேளுடி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி அப்படின்றாங்க. அண்ட் சீதாவும் சொல்கிறாங்க, ஐயோ இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது, அவனுக்கு எக்ஸாமுக்கு வேறு போகணுமே அப்படின் போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஐயோ அவன் எக்ஸாம் கூட போக வேண்டாம், என் பையனுக்கு ஒன்றும் ஆகாமல் இருந்தால் போதும், ஃபோன் பண்ணி கேளுடி அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, அம்மா வெயிட் பண்ணுமா, அவரே கால் பண்ணுவாருமா அப்படின்றாங்க. அதே மாதிரி அங்கே பார்த்தோம்னா நம்மளோட முத்து வந்து சத்யாவை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஃபோன் எடுத்து பார்க்குறாரு, மீனா கால் பண்ணியிருந்திருக்காங்க. ஐயோ மீனா கூப்பிட்டுருக்காளேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாரு, நாங்கள் வந்து சத்யாவை கண்டுபிடிச்சிட்டோம், அந்த சித்தி தான் அப்படி கட்டி வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அதே டைமில் நம்ம சீதாக்கு அருண் கால் பண்ணுறாரு. ஒரு பக்கம் சீதா தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இங்கே மீனா வந்து முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ முத்து சொல்கிறார், அவன் தான் கட்டி வச்சிருந்தான் அப்படின் போது அந்த பொறுக்கி இதே மாதிரி தான் வேலையாக இருக்கிறான், நல்ல வேலைங்க நீங்கள் போய் காப்பாற்றிட்டீங்க அப்படின் போது நான் போனேன், ஆனால் அதே மாதிரி அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துட்டாங்க. யாரோ போலீஸ் வந்துட்டு நமக்கு அட்ரஸ் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களே தான் இங்கே டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணாங்க போல இருக்குது, போலீஸும் வந்துட்டாங்க. ஸோ பிரச்சனை இல்லை, நல்லபடியாக சத்யாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு சரி அவனுக்கு வேற காலேஜ்க்கு வேற போகணும் அப்படின்றாங்க. அப்புறம் அம்மா பேசணும்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சத்யா வந்துட்டு அம்மாட்ட பேசுகிறாரு. அப்போ அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, டே இதுக்கு தாண்டா அந்த பொறுக்கி கூடலாம் சேராதுன்னு சொன்ன பாரு, அவனை எந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திட்டான் பார்த்தியா அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ மீனா, அம்மா அவனை இப்போ திட்டுறதுக்கு நேரம் இல்லை, அவன் போய் எக்ஸாம் வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா நீ பார்த்து எக்ஸாம் எழுதப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோன் வச்சிடுறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சீதா கிட்ட அருண் பேசிட்டு இருக்காரு. லைக் இங்கே எப்படி வந்து நம்ம முத்து சொன்னாரோ, யாரோ ஒரு நல்லவங்க போலீஸ் வந்துட்டு நம்மளோட இவரை காப்பாத்துறதுக்கு, சத்யாவை காப்பாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு முத்து சொல்ற மாதிரி அங்கே நம்ம சத்யா சொல்றாரு, உங்க தம்பியை கண்டுபிடிச்சாச்சு, எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் போயிடுச்சு, ஆனா எங்க டிபார்ட்மெண்ட் போறதுக்கு முன்னாடியே உங்க மாமா போய் அவனை சேவ் பண்ணிட்டாரா சத்யாவை அப்படின் போது, ஆமாங்க அவர் ரொம்ப நல்லவர், எங்க குடும்பத்துக்காக எதுனாலும் வந்து நிற்பாரு, எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய தூணா நிற்கிறது எங்க மாமா தான் அப்படின் போது அவர் சொல்றாரு, பரவாயில்லையே அவர் ரொம்ப நல்லவராக தான் இருக்கணும், ஏன்னா ஒய்ஃபோட ஃபேமிலிக்காக இந்த அளவுக்கு ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து போய் பண்றாரு அப்படின்னா பெரிய ஆளா இருக்கணும், பயங்கரமான நல்ல மனுஷனா இருக்கணும் அப்படின்னு இங்க அருண் வந்து முத்துவை பத்தி புகழ்றதும் முத்து அருணை பத்தி யாரு யாருன்னு தெரியாமலே ரெண்டு பேரும் புகழ்ந்துக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே மீனா கூப்பிடுறாங்க சீதா அப்படின் போது அக்கா கூப்பிடுறாங்க, நான் அப்புறம் பேசுறேன்ட்டு இவங்க வச்சிடுறாங்க. அப்புறம் சீதா கிட்ட சொல்றாங்க மீனா, ஏ சத்யாவை கண்டுபிடிச்சாச்சுடி அப்படின் போது, ஆ தெரியுமே, எப்படி தெரியும் அப்படின்னு மீனா கேட்டா நீ தான் சொன்ன அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரிடி, ஆனால் உன் பேச்சு சரியில்லை, ஏதோ சம்திங் ராங்காக இருக்குன்றதை மீனா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ நம்மளோட மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, இந்த இவரை முத்துவை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஐயோ எதுக்குடா இந்த ஆளுக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், நம்ம பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நான் ரொம்ப நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நம்ம குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நிற்கிறது அவராக தான் இருக்கார். அப்பா இல்லாத இடத்துல நம்ம குடும்பத்தையே நல்லா பார்த்துக்கிறது இவர் தான். ஸோ இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மீனாவை சொல்லிட்டு, ஒன்ன மாதிரியே ஒரு நல்ல பையனாக வந்துட்டு நம்ம சீதாக்கும் கல்யாணம் பண்ணி கிடச்சிருச்சுன்னா அந்த கடவுளுக்கு புண்ணியமாக போகும்போது கடவுளை அம்மா கேட்குறேன், நீ சீதாவையே கேளுமா அப்படின்னு மீனா போட்டு கொடுத்துறாங்க. என்ன சொல்கிற அப்படின் போது அம்மா அவ சும்மா சொல்கிறாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட மீனாவும் சரி அவங்க அம்மாவும் சரி, சரி நாங்கள் கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு வரோம் சத்யா பேர்லன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ரோஹிணி ஏதோ மறுபடியும் ஒரு ஆர்டர் வந்துச்சான். அந்த ஆர்டரை எடுத்து முடித்த உடனே மேக்கப் போட்டு வந்து 20,000 ரூபா கொடுத்தாங்களாம். அந்த காசை கொண்டு வந்து அத்தை இந்தாங்க ஆன்ட்டி இந்தாங்க காசு அப்படின்போது, எதுக்கு இதை என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு. இல்லை ஆன்ட்டி அன்றைக்கி ஆர்டரு மேக்கப் பண்ணி முடிச்சு உங்ககிட்ட தானே கேஷ் கொடுக்க சொன்னீங்க, அதான் இன்றைக்கும் கொடுக்குறேன் அப்படின்போது, ஏய் என்னை என்ன கிண்டல் பண்ணுறியா, நான் என்ன பணப்பேயா, உன்கிட்ட பணத்தை வாங்கி நான் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்போது, ஆஹா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அப்படி சொல்ல வரல, உங்ககிட்ட தான் நான் கொடுக்கணுன்றக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்போது, நீ பொய் சொல்லி ஏமாத்தின பெரிய பணக்காரின்னு ஏமாத்தின, இப்போ உன் காசை நான் வாங்கி வச்சுக்கணுமா அப்படின்போது, ஆன்ட்டி நான் பொய் சொன்னதுக்கு உண்மைதான், நான் வந்து பணக்காரின்னு பொய் சொல்லியிருந்தேன், ஆனால் என்னால் என் தேவைக்கு என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதும் இருக்குது, அப்படி நான் சம்பாதிச்சு வாழ்ந்து காட்டவும் செய்வேன், ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட கொடுத்து வைக்கணுன்றக்காக தான் சும்மா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்மளோட மனோஜ் வந்துட்டு, அம்மா ரோஹிணி ஆசைப்பட்டு தானம்மா கொடுக்குறா, வாங்கிக்கோமா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. உடனே ஆ சரி நீ சொல்கிறேன்னு மட்டும் நான் வாங்கிக்கிறேன், நான் ஒன்றும் பணப்பேயெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டாங்க. இதை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது நம்ம முத்து, ஸ்ருதி, ரவி. ஒன்று ஸ்ருதி இருந்துட்டு அப்போ நீங்கள் என்ன பேய் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு விஜயா, அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து நீ காசு வாங்க ஆரம்பிச்சிட்ட, நீ சண்டை போட்ட பேசாமல் இருந்த, ஆனால் இப்போ காசு வாங்க ஆரம்பிச்சிட்ட, இனிமேல் அந்த பொண்ணு மேலே கோவம்லாம் படக்கூடாது, நல்லா பேசிக்கோ அப்படின்றார். ஆனால் விஜயா விடுவாங்களா? ஆஹா அப்படியெல்லாம் அவளை லேஸ்லலாம் விட முடியாது. ஏங்க அவ பண்ண தப்பு இருக்கு இல்லையா, இப்போ ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போறான்னு வைங்களேன், கோர்ட்ல என்ன சொல்லுவாங்க, ஃபைன் கட்டுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி இவ பண்ண தப்புக்கு இவ எனக்கு ஃபைன் கட்டணும், இதை அப்படிதான் நான் எடுத்துக்குவேன். உடனே இவளை மன்னிச்சுட்டு நான் பேசிடுவேன்ற அர்த்தம் கிடையாது, எனக்கு இவ ஃபைன் கட்டுற மாதிரி தான் இது. ஸோ அந்த மாதிரி தான் இவ என்கிட்ட ஒவ்வொரு தடவையும் காசு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்மளோட முத்து இருந்துட்டு, அடடா கோர்ட்லயாச்சும் கொஞ்சம் தான் ஃபைன் வாங்குவாங்க, இங்கே ஓவர் ஃபைனால இருக்கு அப்படின்றாரு. அப்போ நம்ம அண்ணாமலையும் இதெல்லாம் தப்பு விஜயா அப்படின் போது நம்ம ஸ்ருதி சொல்றாங்க, அங்கிள் நீங்க ஏன் அங்கிள் பேசுறீங்க, நம்ம இவங்களுக்காக ரோஹிணிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவோம், அப்புறம் நம்ம தான் நோஸ் கட் வாங்குவோம் அப்படின்றாங்க. நாமளும் இதை பல தடவை யோசிச்சிருக்கோம், முத்து மீனாக்கெல்லாம் எதுக்கு இது, ரோஹிணியும் விஜயாவும் அடிச்சுக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஆனந்தமா இருக்கு, இவங்க போய் இடையில பஞ்சாயத்து எதுக்கு பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா ரோஹிணி ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. லைக் இப்போ விஜயாவை நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா பணத்தை வச்சு அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம ரோஹிணி இவங்க நம்ம ஸ்ருதி சொல்லிட்டாங்க, அவங்க எப்படினாலும் நமக்கு நோஸ் கட் கொடுப்பாங்க அப்படின் போது முத்து ஆமாம் பலகுரலே, நாம இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவோம், இவங்க நம்மளுக்கு தான் பல்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட மீனா வராங்க. ரொம்ப சந்தோஷமாக சாக்லேட் எடுத்துகிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே விஜயாவுக்கு பயமாயிடுச்சு. ஐயோ அத்தை சொன்ன மாதிரி ஏதாவது குழந்தைகளாம் தான் இருக்குமோ, அவங்க கன்சீவாக இருக்காங்களோன்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஸோ அண்ணாமலை கிட்ட வராங்க நேராக. மீனா வந்துட்டு இந்தாங்க மாமா சாக்லேட் எடுத்துக்கோங்க அப்படின்னு. எதுக்குன்னு போது என் தம்பி எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டான், கடைசி எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டான், இனி எப்படினாலும் ஒரு டிகிரி வாங்கிடுவான், எங்கள் குடும்பத்தில் டிகிரி வாங்க போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, எங்கள் அப்பா ஆசைப்பட்டது இது, ஆனால் அப்பா இல்லை, அதனால உங்களுக்கு கொடுக்குற அப்பா ஸ்தானத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம ரவி, ஸ்ருதி, முத்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம ரோஹிணிக்கு கொடுத்துட்டு அவருக்கும் சேர்த்து மனோஜுக்கும் சேர்த்து எடுத்துக்கோங்கன்னு போது விஜயா இருந்துட்டு ஏன் நீ அவனுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு மிரட்டினாங்க. அப்புறமா விஜயாவுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது விஜயா இருந்துட்டு ஆமாம் அவன் என்ன IAS IPS எக்ஸாமாக எழுதுனா அவனுக்காக சாக்லேட்லாம் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி திமிரா பேசுகிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தை எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு டிகிரி வாங்குறதே ரொம்ப பெரிய விஷயம், எங்களுக்கு பணம் காசுலாம் முக்கியம் இல்லை, படிப்பு தான் முக்கியம், எங்களுக்கு இதுவே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவங்க சாக்லேட் எடுக்க மாட்டுறாங்க. அப்போ நம்ம முத்து கரெக்டாக சொன்னார், மீனா அம்மா கையில் 20,000 ரூபா காசு வச்சுருக்காங்க, நீ 2 ரூபா சாக்லேட் கொடுத்தா அம்மாவை சந்தோஷப்படுத்த முடியுமா அப்படின்ற மாதிரி கரெக்டாக சொன்னார். ஸோ இவங்களும் அப்படியே இந்த பணத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு எனக்கு பணம் தான் முக்கியம், சாக்லேட்லாம் வேண்டான்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனா வந்துட்டு ஓகே நைட் ஆயிடுச்சு, மீனாவும் மொத்தம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா வந்து அவருக்கு பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பால் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்டாக இருக்குது, என்ன மீனா அப்படின்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, சத்யாவை நீங்கள் தானே காப்பாற்றி கொண்டு வந்தீங்க, எங்களோட ரொம்ப பெரிய கனவுங்க அது, சத்யா உயிருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் படிப்புக்கும் பிரச்சனை இல்லாமல் கூட்டிகிட்டு வந்தீங்களா, அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்போது இவர் சொல்கிறாரு, சரி நான் கூட்டிகிட்டு வந்தேன் ஓகே தான், ஆனால் அந்த போலீஸ் எப்படி வந்தாங்க அப்படின்னு தெரியலையே, ஏன்னா இப்போ நாங்கள் போய் சைபர் கிரைமில் அட்ரஸ் கேட்டதுக்கு தரமாட்டேன்ட்டாங்க, ஆனால் மீனா சீதா தான் அந்த அட்ரஸை வாங்கி கொடுத்தா, அதே மாதிரி போலீஸும் வந்திருக்காங்க, நான் காலையில கேட்கணும்னு நினச்சேன், அந்த அவசரத்தில் விட்டுட்டேன், எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, நம்ம சாதாரணமாக போடுறா போய் கேட்டால் தரமாட்டாங்க, எப்படி இது நடந்துச்சுன்னு தெரியல, நம்ம சீதா கிட்ட கேட்டு வைக்கணும், ஏன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம், அவங்களுக்கு நமக்கு நன்றி சொல்லணும்ல அப்படின் போது ஆமாம் ஆமாங்க அது நான் என்னன்னு சீதா கிட்ட நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம், அவங்க வந்துட்டு நீங்கள் காலையில் என்கிட்ட சொன்னீங்கல்ல அத்தை கையில் நிறைய காசு வச்சுருக்காங்க நீங்களே, அது என்ன காசு அப்படின் போது அவர் சொல்கிறார், இப்படி ரோஹிணி வந்து அவங்களோட பணத்தை கொண்டு வந்து இங்கே கொடுத்தாங்க அப்படின் போது மீனா கேட்குறாங்க, அது எதுக்குங்க ரோஹிணி அவங்க சம்பாதிச்ச காசை கொண்டு வந்து அத்தைகிட்ட கொடுக்குறாங்க அப்படின் போது முத்து கரெக்டாக சொல்கிறாரு, இங்கே பாரு மீனா, நம்மளோட இவங்களுக்கு தெரியும், ரோஹிணி நம்ம பார்லர் அம்மாவுக்கு தெரியும் அம்மா எப்படிப்பட்ட ஒரு பணத்தாசை பிடிச்சவங்க அப்படின்னு. முதல்ல பணக்கார மருமகன் சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இப்போ தூக்கி கீழே போட்டுட்டாங்க. அதே அத்தை ஆன்ட்டியை இப்போ மறுபடியும் பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம். இப்போ வேலைக்கு போகிறாங்க, 20,000 30,000 காசு கொண்டு வராங்க. அப்படி அப்பப்போ காசை கொடுத்து அம்மாவை மறுபடியும் கரெக்ட் பண்ணி கைக்குள்ளே வச்சுக்கலான்னு நினைக்குது. ஆனால் எங்கள் அம்மா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. பணத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்னை ஏமாத்தினியான்னு சொல்லி இவங்களை போட்டு 4 மிதி மிதிக்க போகுது, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு போது இவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் ரோஹிணி பாவங்க, உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு போது எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்கு மீனா. அவன் ஒன்றும் அவ்வளோ வர்த்தான பர்சன்லாம் கிடையாது. மனோஜுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஏதோ சம்திங் டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பின்னாடி இன்னும் ஏதோ பேக்ரவுண்ட் இருக்குன்றதை முத்து ஸ்மெல் பண்ணிட்டாருன்றது புரியுது. அதுக்கப்புறம் அவங்க எப்போதும் போல் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட சீதா அண்ட் அவங்க அம்மா வந்துட்டு அருண் வீட்டுக்கு வராங்க. ஏன்னா அருணுக்கு thanks சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா முதல்ல அருணோட அம்மா welcome பண்ணுறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அருணும் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் என்ன சீதா இங்கே வந்திருக்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாங்க, நீங்கள் அன்றைக்கி ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணீங்க. இன்னைக்கு என் தம்பி உயிரோட இருக்கிறான். அவனுக்கு அன்னைக்கு அவன் அந்த ரவுடி பையன் கடத்தி வச்சு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவன் டிகிரி முடிச்சுட்டான், உயிரோட இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு உங்கள் பையன் தாம்மா ரொம்ப காரணம். அதனால தான் எங்கள் அம்மா thanks சொல்லணும்னு வந்தாங்க அப்படின் போது அவர் சொல்கிறாரு, ஏ ரொம்ப பில்டப்லாம் கொடுக்காத, நான் என்ன பெருசாக ஹெல்ப் பண்ணேன், உங்கள் மாமா தான் போய் காப்பாற்றினார் அப்படின் போது எங்கள் மாமா அந்த அட்ரஸ்க்கு கரெக்டாக போனதுக்கு காரணமே நீங்கள் தானே, நீங்கள் செஞ்ச ஹெல்ப்னால தானே இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை சால்வ் ஆனதுக்கு நீங்கள் தானே ஒரு காரணம் அப்படின்றாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபேமிலியாக ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது புரியுது. ஸோ சீக்கிரமாக சீதாவோட மேட்ரு வீட்டுக்கு தெரிய போகுது. முத்து அண்ட் அருண் அப்படியே அண்ணன் தம்பி பிணைப்போட இருக்க போகிறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம் அதெல்லாம் எப்படி நடக்குது, எவ்வளோ சுவாரஸ்யமாக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.